தமிழ் தேசிய அமைப்புகள் சார்பாக கதிர் நிலவன் என்னுடைய பெயர். நாங்கள் கடந்த போன வாரம் அன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே புதிதாக கீழக்கரை அருகே தொடக்கப்படவுள்ள அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு மதுரையை ஆண்ட ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் பெயரை சூட்ட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அப்போது நாங்கள் மனு கொடுத்தோம். அப்போது மனு கொடுத்த நிலையிலே அதன் பிறகு இரண்டு நாள் கழித்து அறிவிப்பு வருகிறது. அந்த இடத்திலே கலைஞர் நூற்றாண்டு அரங்கம் நாங்கள் ஏறுதழுவுதல் அரங்கம் அமைக்கப் போகிறோம் என்று அறிவிப்பு வருகிறது. அப்ப நாங்கள் இந்த திட்டமிட்டு என்ன பண்றோம், அரசு என்ன பண்றோம், எல்லா இடங்களிலுமே இப்ப கலைஞர் அர- பேரை வைக்கிறீங்க, நான் மறுக்கலை, இங்க வச்சுட்டு போங்க. ஆனா ஜல்லிக்கட்டு போராட்டம் என்பது ஒட்டுமொத்த தமிழர்கள் நடத்திய போராட்டம். மெரினா கடற்கரையிலே பல லட்சம் மக்கள் கூடி முடிவெடுத்த போராட்டம். அப்ப அரசு என்ன செஞ்சிருக்கணும், ஜல்லிக்கட்டு அரங்கத்துக்கு ஒரு குழு போட்டிருக்கணும். யாரு பேரை வைக்கலாம்னு சொல்லி மதுரை மாவட்டத்தில் ஒரு குழுவை போட்டுக்கொண்டு அனைத்து கட்சி சார்பிலே ஒரு பெயரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி முயற்சியை எடுக்கவே இல்லை. வழக்கம் போல அவங்க எல்லா இடத்துலையும் வைக்கிற மாதிரி இப்ப கருணாநிதி பெயரை வச்சிருக்காங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் தமிழ் தேசிய அமைப்புகள் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக தமிழக அரசு மறு மறுபரிசீலனை பண்ணணும். ஏன்னா மதுரையை ஆண்ட பாண்டியர்கள் தான் அன்றைக்கு சங்கம் வைத்தவோடு மட்டுமல்லாமல் இந்த ஏறுதழுவல் விளையாட்டை பாதுகாத்து கொடுத்தவர்கள் பாண்டியர்கள் தான். நான் சொல்ற சங்ககால பாண்டிய ஆரியப்படை கடந்த நெடுஞ்சல். உண்மையிலே நம்மளோட ஆரியம் தான் இந்த ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்தது. உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக, பீட்டா மூலமாக தடை விதித்தது. அந்த ஆரியத்தை எதிர்த்து ஜல்லிக்கட்டை மீட்டு கொண்டு வந்திருக்கோம். அதனால இந்த ஆரிய படை கடந்த நெடுஞ்சலின் பேரே வட இந்திய மன்னர்கள் வென்றெடுத்து அந்த பேர் அவனுக்கு கிடைச்சிச்சு. அதனால் பொருத்தமான பெயர் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்பதால் இந்த தமிழக அரசு உடனடியாக மறுபரிசீலனை செய்து கருணாநிதி பெயரை எடுத்துவிட்டு ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் பெயரை சூட்ட வேண்டுமாறு தமிழ் தேசிய அமைப்புகள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.